அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஆடி மாதத்தில் ஒரு Amman கதையை கேட்போம்.
திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram அனுப்பி இருக்கின்ற ஒரு தகவல் துளி. ஆம், சமயபுரம் மாரியம்மன் சக்தி வாய்ந்த மாரியம்மனாக மாறியது எப்படி என்று தெரிந்து கொள்வோம். வாருங்கள், கேட்டு பார்ப்போம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு ஒரு ஆன்மீக பதிவு கதையாக கேட்போம். திருச்சியில் குடிகொண்டிருக்கும் சமயபுர மாரியம்மன் சக்தி வாய்ந்த அம்மனாக மாறியது எப்படி? சுவாரஸ்யமான கதையை கேட்போமா? சமயபுரம் மாரியம்மன். சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள ஒரு சக்தி வாய்ந்த Amman கோயிலாகும். இந்த கோயில் தமிழ்நாட்டில் உள்ள மிகவும் பிரபலமான மற்றும் புகழ்பெற்ற Amman கோயில்களில் ஒன்றாகும். Amman வழிபாட்டில் முதன்மையாக இடம்பெறும் சமயபுர மாரியம்மன் உருவான சுவாரஸ்யமான கதையை இன்று கேட்போம். சமயபுர மாரியம்மன் தோன்றிய வரலாறு. யமதர்மனிடமிருந்து தனது உயிரை காத்துக்கொள்ள சிவனிடம் தஞ்சம் புகுந்தார் மார்க்கண்டேயன். அவரை காப்பதற்காக காலசம்ஹார மூர்த்தியாக அவதரித்த சிவபெருமான் யமனை வதைத்து அவனிடமிருந்து மார்க்கண்டேயரை காப்பாற்றினார். இதனால் உயிர்களின் பிறப்பு மற்றும் இறப்பு கால சுழற்சியில் பாதிப்பு ஏற்பட்டது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட நோய்களின் அதிபதியான மாயாசுரன் அதிக நோய்களை ஏற்படுத்தி மக்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். மாயாசுரனின் இந்த செயலால் கோபமுற்ற பார்வதி தேவி மாயாசுரனை அழிக்க தன்னுடைய அம்சமாக மாரியம்மனை தோற்றுவித்தார். தேவி பார்வதியின் அம்சமாக தோன்றிய மாரியம்மன் மாயாசுரனையும் அவனது தமையன்களையும் வதம் செய்து நோய்களிலிருந்து மக்களை காப்பாற்றினார். அதன் பிறகு சிவபெருமானிடம் ஆசி பெற்று தனது தமையன் வாழும் இடமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வைஷ்ணவி தேவியாக எழுந்தருளினார். ஒரு நாள் அங்கிருந்த சிலை தீப்பற்றி எரிய இதனை கண்ட கோயில் அர்ச்சகர்கள் சிலையின் மீது நீரை ஊற்றி அணைத்தனர். அதன் பிறகு அவளது திருவுருவை கண்டவர்களுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் சாந்த ஸ்வரூபியான வைஷ்ணவி தேவி கோர பற்களுடன் சிவந்த மேனியுடன் மிகவும் உக்கிரமாக காட்சியளிக்கத் தொடங்கினாள். ஏன் இவ்வாறு நடக்கிறது என்று புரியாமல் குழம்பி போயிருந்த அர்ச்சகர்களை தெளிவாக்க ஒரு அசரீதி ஒன்று ஒலித்தது. அது மக்கள் அனைவரும் அம்மை நோயால் கடும் அவதிப்பட்டு வருவதால் அவர்களை காப்பாற்ற தன்னை இங்கிருந்து எடுத்துச் சென்று ஒரு தனி சன்னதியில் வைத்து வழிபடும்படி அதற்கு தானே வழிகாட்டுவதாகவும் கூறி மறைந்தது.
அந்த அசரீரி கூறியவாறே வைஷ்ணவி தேவி சிலையை ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலிருந்து எடுத்துச் செல்ல அன்னை ஒளியாக வந்து தான் சேரும் இடத்திற்கான வழியை காட்டினாள். செல்லும் வழியில் இடையில் கானாடுகாத்தான் அரண்மனை அருகே சிலையை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வு எடுத்தனர். பின்னர் சிலையை அங்கிருந்து எடுத்துக்கொண்டு செல்ல முற்பட்ட போது சிலையை நகர்த்த முடியவில்லை. அப்போது மீண்டும் ஒரு அசரீரி கேட்டது. மக்களை அம்மை நோயிலிருந்து காப்பாற்ற தான் இந்த வேப்ப மரம் நிறைந்த காட்டின் நடுவிலேயே வசிக்கப் போவதாகவும் தன்னை இங்கேயே விட்டுவிட்டு செல்லும்படியும் கூறி அந்த குரலானது ஓய்ந்து போனது. இப்படியாக மக்களை நோயிலிருந்து காக்க வைஷ்ணவி தேவி தனிச்சன்னதியாக குடிகொண்ட இடம்தான் சமயபுர மாரியம்மன் கோவில். இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு நல்லாசி வழங்கும் தெய்வமாக இன்றும் விளங்குகிறாள் இந்த மாரி என்பது குறிப்பிடத்தக்கது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. மீண்டும் வேறொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது ஒரு பல்சுவை கதம்ப நிகழ்வு. தமிழருவி வானொலி ஜோ.
வானொலி ஜெர்மனி.
சிறப்பம்மா, சிறப்பு. சமயபுரம் மாரியம்மன் எவ்வாறு சக்தி வாய்ந்த மாரியம்மனாக மாறினாள் என்று அருமையான ஒரு கதையோடு அஹ், சொல்லியிருக்கின்றீர்கள். மிக்க நன்றிகளம்மா.